சாலையை படியுங்கள். பின்பக்க மோதல், பேக் ஹிட். தொடர் மோதல், கண்டினியூஸ் ஹிட். 60 கிலோமீட்டர் வேகம் என்பது ஒரு மணி நேரத்தில் 60 கிலோமீட்டர்கள். ஒரு வினாடி நேரத்தில் ஒரு மணி நேரத்தில் 60 கிலோமீட்டர்களை கடக்கும். 60 நிமிடம் 60 கிலோமீட்டர்கள். அதாவது ஒரு நிமிடத்தில் ஒரு கிலோமீட்டரை கடக்கும். இப்படியே பார்த்தோம் என்றால் ஒரு வினாடியில் 16.66 மீட்டர்களை கடக்கும். ஏன் இத்தனை கார்கள் ஒன்றன் பின் ஒன்றாக மோதியது? உங்களுக்கு தெரியுமா?
ஒரு வினாடியில் கடக்கும் தூரம்.
ஒரு பேருந்தின் நீளமே 10 மீட்டர்கள் தான். ஆனால் 60 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும்போது எந்த வாகனமாக இருந்தாலும் ஒரு வினாடியில் சுமாராக 1.75 பேருந்து அளவு தூரத்தை கடக்கிறது. அதாவது சுமாராக 17 மீட்டர்களை ஒரு வினாடியில் கடக்கும். வாகனத்தை நிறுத்துவதற்காக யோசித்து ஆக்சலரேட்டரிலிருந்து காலை எடுத்து பிரேக்கிற்கு வருவதற்கான கால அவகாசம் குறைந்தது ஒரு வினாடி. தொழில் முறை ஓட்டுநர்களை தவிர. அந்த ஒரு வினாடியில் 17 மீட்டர்களை கடந்திருக்கும். அதன் பிறகுதான் பிரேக் மிதிக்கப் போகிறோம். பிரேக் மிதித்தவுடன் வண்டி நிற்குமா? வண்டியின் வேகம், சாலையின் தன்மை, டயரின் தன்மை, ஏற்றியிருக்கும் லோடு மற்றும் பிரேக் பிடிக்கும் திறன் இவைகளுக்கேற்றவாறு தானே வாகனம் நிற்கும். என்ன செய்யலாம்? நிறுத்த முடிந்த வேகத்தில் செல்லுங்கள். அது என்ன நிறுத்த முடிந்த வேகம்? குறைந்தது 2 வினாடிகள் இடைவெளி விடுங்கள். 1001, 1002. இரவு நேரத்திலும் மழைக்காலத்திலும் குறைந்தது 4 வினாடிகள் இடைவெளி விட்டு வாகனத்தை இயக்குங்கள். 1001, 1002, 1003, 1004. எவ்வாறு இடைவெளி விட்டு இயக்குவது என்பது பற்றி தெரிந்து கொள்ள கீழ்க்கண்ட எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்வதோ ஒரு முறை, வாழுங்கள் சந்தோஷமாக. வாழ்க சாலை பாதுகாப்புடன்.